பார்த்திபன் ஹீரோ ஆக காரணமே விஜயகாந்த் தான். ஒரு செம்ம பிளாஷ்பேக் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இயக்குனர் பாக்யராஜிடம் உதவி இயக்குனராக இருந்து சினிமாவை கற்றுக்கொண்டவர் பார்த்திபன். சினிமாவில் நடிகராக வேண்டும் என்கிற ஆசையில் சென்னை வந்தவர் துவக்கத்தில் சில நாடகங்களில் எல்லாம் நடித்திருக்கிறார். பாக்யராஜ் இயக்கிய தாவணி கனவுகள் படத்தில் ஒரு முக்கிய வேடத்தில் நடித்திருப்பார். அதன் பின் சினிமாவை இயக்கலாம் என்கிற நம்பிக்கை வந்த பின் ஒரு கதையை எழுதினார். அப்போது அந்த கதைக்கு கேள்விக்குறி என பெயர் வைத்தார். ரஜினி, கமல் உள்ளிட்ட பலரிடம் கதை சொன்னார். யாரும் ஆர்வம் காட்டவில்லை. அவர் கதை சொன்ன ஹீரோக்களில் விஜயகாந்தும் ஒருவர். இந்த கதை விஜயகாந்துக்கு மிகவும் பிடித்திருந்தது. ஆனால் பார்த்திபன் மீது நம்பிக்கை இல்லை. ஏனெனில் ஒரு புதுமுக இயக்குனரை நம்பி படத்தில் நடிக்க விஜயகாந்த் விரும்பவில்லை. எனவே கதை, திரைக்கதை, வசனம் பார்த்திபன் எழுதட்டும், வேறொரு இயக்குனரை வைத்து படமாக எடுப்போம் என விஜயகாந்த் நினைத்தார். ஆனால் பார்த்திபன் அதற்கு சம்மதிக்கவில்லை. அதோடு சுந்தரம் என்கிற தயாரிப்பாளரிடம் சொல்லி அவரும் சம்மதித்து விட்டார். ஹீரோ மட்டும் உறுதியாகாமல் இருந்தது. அந்த கதையை கேட்ட விஜயகாந்தின் நண்பர் இப்ரஹாம் ராவுத்தர், இந்த கதையில் நீ நடிப்பதை விட கதையை சொன்ன மூர்த்தியே, பார்த்திபனின் நிஜ பெயர் மூர்த்தி, நடித்தால் சரியாக இருக்கும் என சொல்லியிருக்கிறார். உடனே தயாரிப்பாளர் சுந்தரத்திற்கு போன் போட்டு விஜயகாந்த் இந்த கதையில் மூர்த்தி நடித்தால் சரியாக இருக்கும், தமிழ் சினிமாவுக்கு ஒரு புதிய நடிகர் கிடைப்பார் என சொல்லிவிட்டார். அதே போல் இந்த கதையில் நடிப்பது தொடர்பாக சுந்தரமும் பார்த்திபனும் ரஜினியை சந்தித்து பேசிய போது அவரும் அதையே சொல்லியிருக்கிறார். இந்த கதையை நீங்கள் இவரை வைத்தே எடுங்கள், ஹிட் அடிக்கும் என சொல்ல அப்படி உருவான படம்தான் புதிய பாதை. இந்த படத்தில் பார்த்திபனுக்கு ஜோடியாக சீதா நடித்திருந்தார். அப்போது இருவருக்கும் காதல் ஏற்பட்டு இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். என்னை மாற்றியதே டி ராஜேந்தர் தான். ஏ ஆர் ரகுமான் சொன்ன பிளாஷ்பேக் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. கல்லூரியில் படிக்கும் போதே டி ராஜேந்தரை சுற்றி அதிக நண்பர்கள் இருப்பார்கள். அதற்கு காரணம் அப்போதே சொந்தமான பாடல்களை எழுதி வகுப்பறையில் இருக்கும் டேபிளில் கையாலேயே தட்டி இசையமைத்து பாட்டு பாடுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருடம் வெளிவந்த ஒருதலை ராகம் படம் மூலம் சினிமாவில் அறிமுகமானார். இந்த படத்தை இயக்கியதும் அவர்தான். என்றாலும் படம் வியாபாரத்திற்காக வேறொருவரின் பெயரை போட்டார் தயாரிப்பாளர். இந்த தடையெல்லாம் உடை தெரிந்து மேலே வந்து நின்றவர்தான் டி ராஜேந்தர். கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், ஒளிப்பதிவு, இயக்கம், கலை, எடிட்டிங், நடிப்பு, தயாரிப்பு என திரை உலகம் தொடர்பான எல்லா துறையிலும் திறமை பெற்று சகலகலா வல்லவனாக இருந்தார். உயிருள்ளவரை உஷா, மைதிலி என்னை காதலி, தங்கைக்கோர் கீதம், என் தங்கை கல்யாணி, ஒரு தாயின் சபதம் என பல ஹிட் படங்களை கொடுத்திருக்கிறார். ரஜினி, கமல் ஆகியோர் முன்னணி நடிகர்களாக இருக்கும்போது அவர்களுக்கு இணையாக டி ராஜேந்தரின் படங்கள் வசூல் குவித்தது. எங்களுடைய கட் அவுட் இருக்கும் இடத்தில் டி ராஜேந்தரின் கட் அவுட் பார்த்து நானே ஆச்சரியப்பட்டேன் என சமீபத்தில் தக் லைஃப் பட விழாவில் கமல் கூட பேசியிருந்தார். எண்பது தொண்ணூறுகளில் டி ராஜேந்தர் இசையில் உருவான பாடல்கள் ரசிகர்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றது. இளையராஜா இசையமைத்த பாடல் கேசட்டுகளை விட டி ராஜேந்தரின் கேசட்டுகள் அதிகம் விற்பனை ஆனதாக கூட ஒரு செய்தி உண்டு. இதில் ஆச்சரியம் என்னவெனில், டி ராஜேந்தர் முறையாக இசையை கற்றவர் இல்லை. அவருக்கு எல்லாமே கேள்வி ஞானம்தான். அவருக்கு இசையில் என்ன தோன்றுகிறதோ அதையெல்லாம் ரசிகர்களுக்கு கொடுத்தார். இவரின் பாடலுக்கென்று தனி ரசிகர் பட்டாளம் இருந்தது. சிம்புவை சின்ன வயசிலேயே சினிமாவில் அறிமுகம் செய்து வைத்து அவரை உருவாக்கினார். காதல் அழிவதில்லை படம் மூலம் சிம்புவை ஹீரோ ஆக்கியவரும் இவர்தான். இப்போது திரைப்படங்களில் பாடி வருகிறார். இந்நிலையில்தான் தன்னை மாற்றியதே டி ராஜேந்தர் தான் என இசை புயல் ஏ ஆர் ரகுமான் தெரிவித்துள்ளார். நான் பார்த்து இன்ஸ்பயர் ஆன மனிதர்களில் டி ராஜேந்தர் சாரும் ஒருவர். Ilaiyaraaja, M S V sir, K V Mahadevan sir என பலரிடமும் நான் வேலை செய்திருக்கிறேன். ஆனால் டி ராஜேந்தர் சார் கிட்ட வேலை செய்யும் போது அவர் வேலை செய்யும் ஸ்டைலை பார்த்து தனிமை விரும்பியாக இருந்த நான் எல்லோருடனும் கலகலப்பாக பழகும் நபராக மாறினேன். அதற்கு அவர்தான் காரணம் என சொல்லியிருக்கிறார்.